சிட்டி ஆஃப் பிராம்டன் கனடாவிலிருந்து ஒரு சான்றிதழ்.
எங்களுக்குரிய அந்த கனடாவிலிருந்து எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி பாருங்க. பார்க்கவே அந்த சான்றிதழ் உள்ள என்ன இருக்கு, என்ன எழுதப்பட்டிருக்கு, எனக்கு ஒரு ஆவலாக இருக்கு.
கனடா மெம்பர் கவுன்சிலால.
இலங்கை யாழ்ப்பாணம் அரியாலை ஸ்ரீ ஞான வைரவர் திருக்கோவில் என்கின்ற ஒரு கோயிலில் நிற்கிறோம். இது வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் அரியாலை என்கின்ற ஊரில் இருக்கிறது. எனக்கு அருகில் வந்து கனடாவில் இருந்து வந்த எங்களுடைய அன்பு சொந்தம் ஒருவர் நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம் VITHU DOT அதிபர் அவர்களே. இன்று நீங்கள் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்றீர்கள். கனேடிய மக்கள் குறிப்பாக உங்களுடைய சிறப்பான ஆலயம் சம்பந்தமான மற்றும் சமூக நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் சிறந்த முறையில் அவற்றை எல்லாம் தொகுத்து அந்த ஒலி ஒளி பதிவுகளாக தருவதை இட்டு கனேடிய மக்கள் மிகவும் சந்தோஷமடைந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று நீங்கள் கனேடிய அரசாங்கத்தின் சிறப்பான அந்த அங்கீகாரத்தை பெற இருக்கின்றீர்கள்.
இன்றைய தினம் கனடாவில் இருந்து வந்திருக்கின்ற இலங்கேஸ்வரன் தர்மலிங்கம் அண்ணா அவர்கள் இன்றைய தினம் கனடா அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒரு சிறப்பு சான்றிதழை எங்களுடைய உங்களுடைய VITHU DOT YouTube சேனலுக்கு கனடா அரசாங்கத்தினுடைய அந்த சான்றிதழை இன்றைக்கு முதல் முதலாக எனக்கு தரப்போகின்றார். எப்படி யூடியூப் சேனலுக்கு ஒரு கோல்டு பட்டின் சில்வர் பட்டின் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமோ அதே போல் எனக்கு முதல் முறையாக கனடா அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைத்திருக்கிறது. ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். அந்த சான்றிதழ் வழங்குகின்ற நிகழ்வை இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம். இது கூறுங்கள், மிகவும் சிறப்பான ஒரு அறிமுக உரையை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள், கூறுங்கள்.
அந்த சான்றிதழ் பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
அதாவது கனடாவில் இரண்டு மிகப்பெரிய மாநகரங்கள் உள்ளன. ஒன்று சிட்டி ஆஃப் பிரம்டன், மற்றது சிட்டி ஆஃப் மார்க்கம். இரண்டு மாநகரங்களிலும் கிட்டத்தட்ட 6 லட்சம் ஈழத்தமிழர்கள் வாழ்கின்றார்கள். அந்த ஈழத்தமிழர்கள் உங்களுடைய நாளாந்த ஒலி ஒளி பதிவுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த மண்ணில் நடைபெறுகின்ற அவலங்கள், இந்த மண்ணில் நடைபெறுகின்ற சந்தோஷங்கள், இந்த மண்ணில் நடைபெறுகின்ற முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக நல்லூர் கந்தன் ஆலயத்தின் அந்த சிறப்பான பகிர்வுகளை எல்லாம் நீங்கள் நேரம் தவறாது அந்த மக்களுக்கு சென்றடைய முதல் முதலாக சில வேளை நாங்கள் எங்களுடைய செல்போனை நாங்கள் காலையில் நாங்கள் பார்த்தால் உடனடியாக VITHU DOT Nallur Kandan என்று சொல்லி ஒரு பதிவு ஒன்று வரும். அந்த வகையில் எங்களுடன் நீங்கள் ஒரு இணைப்பு பாலமாக இருப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். கனேடிய ஈழத் தமிழர்கள் சார்பாகவும் நாங்கள் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரொம்ப நன்றி. சேனல் துவங்கி 2 வருஷத்தில் இப்படி முதல் முறையாக ஒரு சான்றிதழ் ஆறீங்க. மனமாற உங்களை வாழ்த்துகின்றேன். ரொம்ப நன்றி. எனக்கு எங்களுக்குரிய அந்த சான்றிதழை வந்து அவர் கனடாவிலிருந்து எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி பாருங்க. வாவ், பார்க்கவே அந்த சான்றிதழை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. அந்த சான்றிதழை பாருங்க, அப்படி இருக்குது. அது உள்ள என்ன இருக்குது, என்ன எழுதப்பட்டிருக்கு, எனக்கு ஒரு ஆவலாக இருக்குது. உங்களுக்கு அதை நான் காட்ட போகிறேன். ஸோ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தெரிவு செய்யப்பட்ட யூடியூபர்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு.
ஆஹா, நீண்ட நேரமாக அவர் வந்து அந்த கனடாவிலேருந்து கொண்டு வந்த எங்களுக்குரிய சான்றிதழை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாரு. அந்த சான்றிதழ் கொண்டு வருவார், பட் இப்படி கொண்டு வருவாருன்னு எதிர்பார்க்கல. இப்படி பாருங்க, அந்த கவரை பாருங்கள், கவரை பார்க்கவே ஆசையாக இருக்குது. உண்மையிலேயே எனக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைத்தது என்பது வந்து மிக ஒரு எனக்கே பெருமையாக இருக்குது.
இன்று சிறப்பாக நடைபெற்று முடிந்த இந்த வெள்ளோட்ட விழாவில் ஊடக பங்காளர்கள், அதாவது யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கின்ற இலங்கையில் முதன்மையாக இங்கு நடைபெறுகின்ற சகல நிகழ்வுகளையும் கனடா மண்ணிற்கு எடுத்துச் செல்கின்ற முக்கியமான தளங்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கனடா அரசாங்கத்தின் சார்பாக முதல் தடவையாக ஒரு வடக்கு கிழக்கு மாகாணத்தில் ஒரு இந்து ஆலயத்தில் கனேடிய அரசாங்கத்தின் சான்றிதழ்களை வழங்குவதில் பெருமை அடைகின்றது இந்த அரியாலை ஸ்ரீ ஞானவேலவர் ஆலயம். உங்களுடைய பலத்த கரகோஷம். ஏனென்று சொன்னால் கனடாவில் இருக்கின்ற முக்கியமான இரண்டு மிகப்பெரிய மாநகரங்கள் City of Brampton, City of Markham. இந்த மாநகரத்தில் இருக்கின்ற 6 லட்சம் தமிழர்கள் இவர்களுடைய யூடியூப் சேனலை தான் காலையில் எழுந்தவுடன் பார்ப்பார்கள். குறிப்பாக எனது மனைவி கூட வந்து சொல்லுவார்கள், என்று பவாகரன் சங்கவியின் இதை பார்த்தேன், விது டாக்டரை பார்த்தேன், சுதர்சன் அவர்களின் இதை பார்த்தேன். இவ்வாறாக அந்த யூடியூப் ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கும். அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் என்ன நடைபெறுகின்றது என்பதை, அது ஆலயமாக இருக்கலாம், அது ஒரு துக்ககரமான செய்தியாக இருக்கலாம், அது ஒரு சமூக நிகழ்வாக இருக்கலாம். அந்த வகையில் கனேடிய அரசாங்கத்தின் சான்றிதழ்களை ஒன்றை மட்டும் சட்டப்படி வாசித்துவிட்டு மற்றபடி நான் அவற்றை வழங்க இருக்கின்றேன். The Corporation of the City of Brampton Certificate of Recognition of behalf of Canada.
மாற்றிட்டேன், நான் மாற்றிட்டேன்.
On behalf of the members of the City Council, it is our distinct pleasure to recognize your Tamil YouTube channel media event on August 17, 2024. You have the creativity and determination to do whatever you can dream. We hope you feel proud today and confident in your ability to rise to your next challenge. Vijay Kumar Virusan, your Vidu YouTube channel is greatly appreciated by Tamils around the world. Regional Councillor Michael Palachi, Mayor Patrick Brown, City of Brampton, Regional Councillor Navjeet Kaur Brar. இப்பொழுது விது டாட் அதிபர் அவர்களை அழைக்கின்றோம். சிட்டி ஆஃப் பிராம்டன் கனடாவிலிருந்து ஒரு சான்றிதழ்.
அதுபோல city of Markham Vijayakumar Vithushan,
City of Markham.
Markham.
ரொம்ப நன்றி இந்த ஆலயத்துக்கு வந்தது. இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த முதல் முறையாக இந்த வெள்ளோட்டம், நான் தேர் வெள்ளோட்டம் பார்த்தது, காணொளி எடுத்ததில்லை இதுவரைக்கும். முதல் முறையாக இந்த தேர் வெள்ளோட்டம் வந்திருந்தேன், உங்களை சந்தித்திருந்தேன். எல்லா மக்களுக்கும் ரொம்ப நன்றி. அருமையாக காணொளி வந்திருக்கிறது. இந்த காணொளி வந்து நான் ஒவ்வொரு நாளும் நல்லூர் 25 நாளும் காணொளி எடுத்துக்கொண்டிருக்கிறபடியால் நாளை 12 மணிக்கு இந்த காணொளியை நான் வெளியிடுவேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் சந்தித்தது. லிங்கேஷ் அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இது எனக்காக கிடைத்த விருது அல்ல, உங்கள் எல்லோருக்குமாக கிடைத்த விருது. ஒரு கைதட்டி விட்டால் ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னுடைய பார்வையாளர்களுக்காக கிடைத்த விருது. மறக்காம VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. இது என்னுடைய ஸ்டைல். நன்றி அண்ணா. 2 சான்றிதழ்கள் முதல் முறையாக 2024ஆம் ஆண்டு என்னுடைய தளத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. 2 வருஷம் கடின உழைப்பில் இந்த உழைப்புக்கு நிறைய பேர் எனக்கு வந்து ஒரு உந்துகோலாக அமைந்திருக்கணும். தனித்தனியாக பேர் சொன்னால் பிரச்சனை ஆயிரும். ஸோ எனக்கு உதவிய அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்காண்டி இதுக்குள்ள என்ன இருக்குன்னு காட்ட போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வந்து இதை நான் வந்து உங்களுக்கு இதில் காட்டுறேன். முதலாவது இந்த லோகோவை பாருங்கள். இந்த லோகோவில் வந்து அருமையான ஒரு லோகோ. அதில் மேஜர் ஃபேட்ரிக் ப்ரௌன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிட்டி ஆஃப் பிராம்ஷன் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஸோ என்ன வாழ்த்தி எழுதப்பட்டிருக்கிறது Vijayakumar Vithushan VITHU dot YouTube channel. இங்கே வந்து பார்த்தால் இதில் சரியாக வந்து சொல்லணுன்றதுக்காண்டி ஒரு விஷயம் செய்ய போகிறேன்னு பாருங்கள். இதில் முதலாவது சர்டிஃபிகேட் சரியாக உங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால்,
கனடா மெம்பர் கவுன்சிலால தமிழ் யூடியூப் சேனல் இவெண்டில் VITHU DOT என்ற சேனலுக்கு புதுசாக ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கினம். அதாவது புதிய புதிய கிரியேட்டிவான கண்டென்ட் எடுத்து அந்த கிரியேட்டிவை மக்களுக்கு இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாரையும் கொண்டு சென்று அவர்களிடமிருந்து பாராட்டப்பெற்ற ஒரு மிகவும் சிறந்த யூடியூப் சேனலாக அங்கீகரிக்கப்பட்டு இந்த சான்றிதழ் கனடாவில் உள்ள மார்க்கம் சிட்டி மெம்பர் கவுன்சிலால வழங்கப்படுகிறது. இந்த சர்டிபிகேட் உமது எதிர்காலத்தின் வளர்ச்சிக்கு ஒரு உதயமாக காணப்படும் என்றும் இன்னும் மேல்மேலும் நீர் வளர்ச்சி அடைவீர், வரக்கூடிய சவால்களை எல்லாத்தையும் முறியடித்து மேலும் வெற்றி பாதையை நோக்கி செல்வீர், வெற்றியே நிச்சயம் என்று கூறி இந்த
இந்த சான்றிதழ் வந்து எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து 3 பேருடைய புகைப்படங்கள் வந்து போடப்பட்டிருக்கிறது. இவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தங்க வந்து இதில் இருக்கிறவங்க, இவங்க வந்து யாருன்னு சொன்னால், சரியாக சொல்லணும்னா பிராந்திய கவுன்சிலர் மைக்கேல் பல்லேச்சி அப்படின்னு சொல்லி இவர் ஒருத்தர். அடுத்தது வந்து யாருன்னு பார்த்தால் மேஜர் பெட்ரிக் ப்ரௌன். அடுத்தவங்க யாருன்னு பார்த்தால் பிராந்திய கவுன்சிலர் நவிச் குவால் பர்ரார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து. ஸோ இது முதலாவது எனக்கு வழங்கப்பட்ட சான்றிதழ். வடிவா கிட்ட காட்டுறீங்களா? இது முதலாவது எனக்கு வழங்கப்பட்ட சான்றிதழ். அடுத்த சான்றிதழ் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மார்க்கம். இது இந்த சான்றிதழ் பற்றி ஏற்கனவே அண்ணா சொல்லிட்டாரு, லிங்கேஷ் அண்ணா. ஸோ இருந்தாலும் நான் இந்த மார்க்கம், இந்த லோகோவை பாருங்கள். சத்தத்தை கேட்டிங்களா? நல்ல ஒரு தரத்தோட இந்த சான்றிதழ் தந்திருக்கணும். வெளிநாட்டு சான்றிதழ் வெளிநாட்டு சான்றிதழ் தான். ஸோ இந்த சான்றிதழை கிட்ட வந்து பாருங்கள். இந்த லோகோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே தங்கத்தால் செய்யப்பட்ட லோகோ மாதிரி இருக்குது. ஸோ தொடவே நல்லா இருக்குது. ஸோ அவங்களோட சிட்டி என்று நினைக்கிறேன். அது இந்த அதே வந்து நல்ல ஒரு தடிப்பமாக தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் அவங்க வந்து கையெழுத்து வச்சுக்கிறாங்க, பேனியாலேயே கையெழுத்து வச்சுக்கிறாங்க. பேனியால் இந்த ஒரிஜினலாக பிரிண்ட் இல்லை, பேனியாலேயே கையெழுத்து வச்சுக்கிறாங்க. பார்க்கவே அப்படி இருக்குது, இங்க் பென் அப்படின்னு நினைக்கிறேன். So Vijayakumar Vithushan, Vithu dot YouTube channel. இங்கே இதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால், மேஜர் ஃப்ராங்க் ஸ்கார்பிட்டி மற்றும் மார்க்கம் நகர சபையின் உறுப்பினர்கள் சார்பாக எனக்கு பாராட்டுகளை வந்து இந்த சான்றிதழில் வந்து எனக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சான்றிதழில் எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், மேஜர் ஃப்ராங்க் ஸ்கார்பிட்டி மற்றும் மார்க்கம் நகர சபையின் உறுப்பினர்கள் சார்பாக எனக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. Vijayakumar Vithushan, Vithu dot YouTube channel. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், உங்கள் யூடியூப் சமூக மீடியா பிளாட்ஃபார்ம் சேனலில் உங்கள் சிறப்பான படைப்பாற்றல் மற்றும் சாதனைகளை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களின் புதுமையான வேலைகளையும் உங்களின் கைவினை பணிக்கான அர்ப்பணிப்பும் அங்கீகாரத்தை பெற்றதோடு மட்டுமல்லாமல் பலரையும் ஊக்கப்படுத்தியுள்ளது. என்னுடைய சேனல் வந்து பலரை ஊக்கப்படுத்தியிருக்கான். ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு வார்த்தையை கேட்பதற்கு. உங்கள் கலை பார்வையும் அர்ப்பணிப்பும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உண்மையும் அப்படிதான். என்னுடைய காணொலிகள் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போடுவேன். ரொம்ப சந்தோஷம். உங்கள் எதிர்கால முயற்சிகளை சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லி கனடா அரசாங்கத்திலிருந்து இந்த சான்றிதழ், அதாவது ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு கிடைக்கப்பட்டது. இதில் வந்து அந்த மேஜர் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ராங்க் ஸ்கார்பிட்ரி மேஜர் அப்படின்னு சொல்லி, மார்க்கம் மேஜர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இரண்டு சான்றிதழ்களும் என்னுடைய யூடியூப் வலைத்தளத்துக்கு வந்து கிடைக்கப்பெற்ற சான்றிதழ்கள். இதெல்லாம் யாராலே என்று பார்த்தால் என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் பார்வையாளர்களால் தான். ரொம்ப சந்தோஷம். இதோட யூடியூப் சேனல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்க. அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் முறை என்று உங்களை பண்ண. நன்றி அவர்களே.